வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, odaku gps பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்கிட்ட வந்து ரெண்டு வெர்ஷன் இருக்குது. ஸோ அவங்க தயாரித்த ரெண்டு வெர்ஷனுமே நம்ம கையில் இருக்குது. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, odaku gps அவங்க ஸ்டார்டிங் டைமில் வந்து தயாரித்து விட்டது. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கிறது இந்த மாடல். ஸோ ரெண்டுக்குமே ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே ஒரே காஸ்ட்டு கிடையாது, ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டுமே நார்மல் தான். அதாவது இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுமோ அதே ஃபங்க்ஷன் தான், அதே அப்ளிகேஷன் தான், மற்றபடி எந்த சேஞ்சஸுமே கிடையாது. ஸோ எப்போதுமே நம்ம வந்து ஏதாவது ஒரு மொபைல் வாங்குகிறோம், இன்றைக்கி ஒரு வருஷம் ரிலீஸ் ஆகும், ஆறு மாதம் கழிச்சு அவங்களே நெக்ஸ்ட் அப்டேட் கொடுப்பாங்களா, அது மாதிரி தான் இது அவங்களோட ஆரம்ப காலகட்டத்தில் தயாரித்தது. ஸோ இதை விட இன்னும் அக்யூரஸியாக இருக்கணும்னு சொல்கிறதுக்காக இந்த ஜிபிஎஸ் வந்து தயாரிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போதைக்கு அக்யூரஸியில் இருக்குல்ல. ஸோ இது மட்டும் தான் அவைலபிள் இருக்கா, இது இல்லையான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது, இதுவுமே அவைலபிள் இருக்குது. இது வந்து இதை கம்பேர் பண்ணும்போது இதோட ப்ரைஸ் வந்து கம்மி தான், ஓகேங்களா? ஸோ இல்லை எனக்கு வந்து புதுசாக வேணும்னா நீங்கள் இது வாங்கிக்கலாம். ஸோ ரெண்டுமே மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்குது. ரெண்டை பற்றியுமே நம்ம டீட்டெயில்ஸான வீடியோஸை வந்து ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாடல் ரெண்டுமே வந்து நம்ம ஒரு டைம் சார்ஜ் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கிட்டோம்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து பேட்டரியில் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லை. இல்லை உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து யூசேஜ் ஆகிருது ஏழு எட்டு மணி நேரம், பட் இன்னும் நமக்கு தேவைப்படுது அதுக்கு சொல்லி சொன்னால் நீங்கள் பவர் பேங்க் கூட வச்சு சார்ஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வெறும் யூஎஸ்பியில் சார்ஜ் பண்ணக்கூடியதான். ஸோ யூஎஸ்பி இருக்கிறனால பவர் பேங்கில் கனெக்ட் பண்ணாலும் சார்ஜ் ஆயிரும். இப்போ உங்களுக்கே தெரியுதுங்களா, சேம் வந்து odaku gps but சைஸ்லையும் டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது ஸோ இதோட பேட்டரி லைஃபும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அக்யூரஸியும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அக்யூரஸினா நமக்கு வந்து காட்டுற லொக்கேஷனை வந்து இன்னும் பெட்டராக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வெதர் கண்டிஷன், நம்மளோட சுற்றுச்சூழல் எப்படி, கடலோட நீரோட்டம் இருக்குது, கடலோட டெம்பரேச்சர் என்ன, இன்றைக்கி வந்து மீன்கள் வரத்து அதிகமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறது எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இந்த புதுசில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் நீங்கள் வந்து இது நல்லா இருக்காதான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது, இதுவும் நல்லா இருக்கும், ஓகேங்களா? பட் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கும்போது இது வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்காங்க. அதனால தான் ப்ரைஸ் வந்து கூட. எல்லா ஒரு மொபைல்லையும் சரி, எல்லா ஒரு டிவைஸ்லையும் சரி, இந்த மாதிரி லோவர் வெர்ஷனும் இருக்கும், எக்ஸ்ட்ரா வெர்ஷன் அதாவது பெருசும் இருக்கும். அதனால நீங்கள் எதுனாலும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நார்மலாக ப்ளூடூத்தில் வந்து ஃபங்க்ஷன் ஆகக்கூடியது, இன்டர்நெட் எதுவுமே தேவையில்லை இதை யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ யாரெல்லாம் லோக்கலில் வந்து ஒரு ஃபிஷிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு மொபைல் அப்ளிகேஷன் வச்சு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பட் வந்து கொஞ்சம் தூரம் போனோடனே நெட்டு கட் ஆயிடுது, எங்களால் பார்க்க முடியலை, அந்த மாதிரி பர்சனுக்கு இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் இந்த டிவைஸ் வாங்கிட்டு நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷனில் மூணு மாதமோ ஆறு மாதமோ இல்லை ஒன் ஒன் இயரோ ஸோ இந்த மாதிரி ஏதாவது சப்ஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ரெண்டு ஜிபிஎஸ்ஸை பற்றின ஒரு மேலோட்டமான தகவல் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டேன். இன்கேஸ் உங்களுக்கு டீட்டெயிலான தகவல் வேணும்னாலும் நம்மளோட Meenavan knowledge YouTube சேனலில் செப்பரேட்டாகவே எப்படி வந்து இதை வந்து கனெக்ட் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு லைவாக கூட வீடியோ போட்டாச்சு. இன்கேஸ் இன்னும் ஹெல்ப் வேணும்னாலும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரான eight six one zero four zero four double nine எயிட்டுக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. ஸோ கால் வந்து பிக் பண்ண மாட்டேன். நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த ஜிபிஎஸை பற்றி இந்த வீடியோவில் வந்து கம்ப்ளீட்டாக தெரிஞ்சிருப்பீங்க. இன்கேஸ் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னா கூட தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மீனவருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்கேஸ் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.